கேப்டன் பிரபாகரன் விஜயகாந்த் நடித்து ஒரு பழைய படம் மீண்டும் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. இதை பற்றி ஒரு சின்ன ரகசியத்தை உங்களுக்கு சொல்லணும், அதுக்காக தான் இந்த வீடியோ. விஜயகாந்தை தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய நடிகனாக, இந்திய அளவில் பேசப்படுகின்ற ஒரு நடிகனாக உயர்த்திய படம் rkselvamani direct பண்ண புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன், இந்த இரண்டு படங்கள் தான். இதில் ஒரு பெரிய ரகசியம் என்னென்னா, இந்த விஜயகாந்த் படத்தை டைரக்ட் பண்ணுறதுக்காக கதை சொல்கிறதுக்கு இவர் போகிறாரு, கதை சொல்கிறாரு, படம் பேரை சொன்னார். படம் பேர் புலன் விசாரணைன்னு அந்த காலத்தில் இவர் rkselvamani சொன்னார். சொன்ன உடனே விஜயகாந்தும் இப்ராஹிம் ராவுத்தரும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கங்க. உடனே வந்து ஆர்கே செல்வமணியும் அவருடைய நண்பர் புவன், அவர் தான் அவருக்கு அசோசியேட்டு, ரெண்டு பேரும் வந்து கலங்கி போய் அந்த ராஜா ஃபாதர் ஸ்ட்ரீட் விஜயகாந்த் ஆஃபீஸ் வாசலில் ஒரு சின்ன பெஞ்சு போட்டிருப்பாங்க, விசிட்டர்ஸ் வந்தால் உட்காரதுக்கு, அதில் உட்காந்துருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு rkselvamani சின்ன பையன், அப்போ நான் பெரிய பத்திரிகையாளர், அதனால் என்கிட்ட அண்ணா இந்த மாதிரி நான் அப்படின்னு புவன் சொல்கிறாரு. அப்படியா, புலன் விசாரணை டைட்டில் சூப்பர் டைட்டில்யா, மாடர்ன் டைட்டில், இப்படி ஏவனும் வைக்க மாட்டான்யா, அருமையான டைட்டில் வச்சுருக்கா, இதே ரிஜெக்ட் பண்ணாங்க இரியா அப்படின்ட்டு நான் உள்ளே போனேன். இப்ராஹிம் ராவுத்தரும் விஜயகாந்தும் அங்கே இருக்காங்க. என்னை வந்து நான் பத்திரிகைக்காரர்கள் என்பதால் எல்லாருமே பத்திரிகைக்காரங்க எல்லாருமே அவர் மரியாதையாக நடத்துவார், உட்கார வைப்பார், டீலாம் சாப்பிட சொல்லுவார். உடனே வந்து ஒரு நல்லா உபசரிப்பாங்க ரெண்டு பேருமே. அப்போ வந்து என்னை கூப்பிட்டு வாங்க வாங்கன்னு அவங்க எல்லாரையும் ஜாதி பேரை கூப்பிட்டு சொல்லி பேசி பழகி தான் அந்த க்ளோஸ் நெருக்கத்துக்கு வருவாங்க. அதுபோல் என்னுடைய ஜாதி பேரை சொல்லியும் என்கிட்ட அவர் பேசிகிட்டு இருப்பார் விஜயகாந்த் ராவுத்தரும். நான் உடனே சொன்னேன், ஏங்க அந்த வெளியில் ரெண்டு பசங்க உட்காந்துருக்கானுங்களே, ஃபிலிம் இன்ஸ்டியூட் பசங்க, புலன் விசாரணைன்னு டைட்டில் சொன்னாங்களா, நீங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டீங்களாமேன்னு. ஆமாய்யா, அது என்னய்யா டைட்டிலு? ராவுத்தர் சொல்கிறாரு, அது வந்து என்னய்யா டைட்டிலு, அந்த புலன் விசாரணைங்கிறத ஒரு கெட்ட வார்த்தை ஒன்று போட்டு அந்த மாதிரி இருக்கியா அப்படின்னாரு. ஓ, என்ன மாடர்னாக அந்த பேர் வச்சுருக்காங்க, இந்த மாதிரி பேர் வைக்கிறதுக்கு இன்றைக்கி சிந்திக்கிறதுக்கு எவனா தமிழ்நாட்டில் இருக்கானையா, அருமையான பேர்யா, இந்த பேர் மாடர்ன் பேர், புலன் விசாரணை என்னன்னு தெரியுமாய்யா அப்படின்ற நான் உடனே அவர் சொல்லையா அப்படின்றார். புலன் விசாரணைனா இன்வெஸ்டிகேஷன்யா இங்கிலீஷில், அதை தமிழ் படுத்தி வச்சிருக்காருயா அந்த பையன். அருமையான டைட்டில், இந்த பேருக்காகவே படம் வந்து சில்வர் ஜூப்ளி போகும். கதை நான் இன்னும் கேட்கல, கதை கேட்டால் எப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் இந்த பையனை உடனே ஓகே பண்ணுங்கள், இந்த டைட்டிலை உடனே ஓகே பண்ணுங்கள், பிரமாதமாக இருக்குது பேர் அப்படின்னு சொன்னேன். உடனே வந்து ராவுத்தர் விஜயகாந்தம் அப்படியா அப்படின்னு யோசிச்சுட்டு பின்னாடி இந்த பேரை வச்சு அந்த படத்தை ஆரம்பித்தாங்க. படம் சில்வர் ஜூப்ளி. அதற்கு அடுத்த படம் கேப்டன் பிரபாகரன், அதுவும் சில்வர் ஜூப்ளி. அந்த காலத்தில் மாடர்னாக புதுமையான திங்கிங் பண்ண ஒரு பிரம்மாண்டமான படத்தை தமிழ் படங்களை கொண்டு வந்தவர் rkselvamani. அவருடைய அந்த படம் தான் கேப்டன் பிரபாகரன். அதற்கு பின்னால் உள்ள கதை இது.